நீங்க யாரு?
பிரசவம் பாக்குறவ.
பிரசவம் பாப்பீங்களா? இங்க எதுக்கு வந்தீங்க?
அது சரி, இங்க எதுக்கு வந்திருக்கேன்னா பிரசவம் பார்க்க வந்திருக்கேன்.
சோமா வீட்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்குதுடி.
ஐயோ, அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு போல, சீக்கிரமா போய் பாருங்க.
அந்த டார்ச் எடுத்துட்டு வா.
ஐயோ, என்னாச்சு?
இவங்க அசைய மாட்டேங்கிறாங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னு சொல்றாங்க.
என்ன என்ன பிரச்சனை
இவங்களுக்கு?
என்ன தூங்க விடாம பண்றதுக்குன்னே வந்து சேர்ந்திருக்கீங்க.
வந்ததுல இருந்து வேலை செய்யாம உட்காந்துட்டே இருந்தேன். அப்புறம் பொட்டுக்கடலை வேற கொஞ்சம் சாப்பிட்டேன், அதான் புடிச்சுக்கிச்சு.
சரி, நீ ஒண்ணு பண்ணு, நீ போய் கொஞ்சம் ஜீரக தண்ணி கொண்டு வா.
நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரியாயிடும்.
ஏண்டா இந்த நோயாளிய வச்சுதான் அவளுக்கு நீ பிரசவம் பார்க்க போறியா?
நீங்க செஞ்ச சாப்பாடு சாப்பிட்டுதான் எனக்கு இப்ப இப்படி ஆயிருக்கு.
அளவில்லாம சாப்பிட்டா இப்படிதான் நடக்கும். அவளுக்காக மருந்து கலந்து சமைச்ச சாப்பாட்டையெல்லாம் இவங்க தான் சாப்பிட்டாங்க.
கொஞ்சமா சாப்பிட்டேன்.
என்ன மருந்து?
அந்த சத்து லேகியம்.
என்னடா, என்ன பிரச்சனை?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, லைட்டா அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்.